கிரிவல பாதையில் ஏற்படக்கூடிய எண்ணற்ற பலன்களை பார்க்கலாம். பொதுவாகவே திருவண்ணாமலைனாலே ஒரு திருப்பம் வரும் அப்படின்றாங்க. கிரிவல பாதையும் எந்தெந்த கிழமையில போனால் அதற்குண்டான பலன்களும் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நீங்க கிரிவல பாதையில் வலம் வந்தால் சிவலோக பதவி கிட்டும். திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க கிரிவல பாதையில் பயணம் மேற்கொண்டால் இந்திர பதவி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கடன், வறுமை இவை இரண்டுமே நீங்கும். புதன்கிழமையில கலைகள்ல நீங்க தேர்ச்சி அடைந்தவராக முக்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வியாழக்கிழமை ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மோட்சம் கிடைக்கும். சனிக்கிழமை பிறவி பிணி, அதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அன்று அகலும் என்று சொல்கிறார்கள். கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய எண்ணற்ற பலன்களை உணர்ந்தால் மட்டுமே புரியும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா இந்தந்த கிழமைகள்ல போனீங்கன்னா எது வேணுமோ அது உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு வழி கொடுப்பார், விழி கொடுப்பார், வாய்ப்பு கொடுப்பார், வசதி கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நல்ல நேரத்தையும் தருவார்.